அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சிறப்பான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டை பிடித்திருக்கும் பீடை நீங்க வேண்டுமென்றால் தீப வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். சில பேர் வீடுகள் இருள் சூழ்ந்த நிலை இருக்கும். எத்தனை தீபம் ஏற்றி வைத்து எத்தனை மின் விளக்குகள் போட்டாலும் அந்த வீட்டில் இருக்கும் இருள் மட்டும் நீங்கவே நீங்காது. குழந்தைகளை பயமுறுத்துவார்கள் அல்லவா, பேய் வீடு என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கும். எவ்வளவுதான் சுத்தம் செய்து எவ்வளவுதான் வர்ணம் பூசி எவ்வளவுதான் அழகுபடுத்தினாலும் அந்த வீட்டில் கலை என்பது இருக்கவே இருக்காது. வீட்டில் உள்ளவர்களுக்கும் எந்தவிதமான நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வீட்டை பீடை பிடித்த வீடு என சொல்வார்கள். ஒருவருடைய வீட்டில் பீடை குடி புகுந்து விட்டால் அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சத்தை இழந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்திற்கு நாம் செய்த கர்ம வினைதான் கட்டாயம் காரணமாக இருக்கும். கர்ம வினைகளை போக்கக்கூடிய சக்தி தீப வழிபாட்டிற்கு உள்ளது. நம் வீட்டை பிடித்திருக்கும் பீடை நீங்கவும் நம் கர்ம வினை நீங்கும் தீப வழிபாட்டை நம்முடைய வீடுகளில் முறைப்படி எப்படி செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவின் மூலம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே தீப வழிபாட்டிற்கு என்று சில விதிமுறைகள் உள்ளது. நம்முடைய வீட்டின் நிலைப்படியில் கட்டாயம் 2 மண் அகல் தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் காலை நேரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றி வைத்தால் வீட்டிற்குள் பீடை நுழையாது என சொல்லப்படுகிறது சாஸ்திரம். பொதுவாகவே நல்லெண்ணெய்க்கு பீடையை அகற்றும் குணம் உள்ளது. அடுத்ததாக வீட்டு பூஜை அறையில் எப்போதுமே ஒரு மண் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு இணையான தீபம் வேறு எதுவுமே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மண் அகல் தீபத்தை விளக்கெண்ணெய் ஊற்றி குலதெய்வத்திற்கு முன்பு எப்போதுமே ஒளிரவிட்டால் நம் வீடு சுபிட்சமாகும் என சொல்லப்படுகிறது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் திருவுருவ படம் இருந்தால் அந்த திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய மண் அகல் தீபத்தை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபத்தை ஒளிர விடுவது அதிகப்படியான நன்மைகளை தேடித்தரும். உங்களுடைய வீட்டில் இருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுவது நம்முடைய வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தேடித்தரும் என சொல்லப்படுகிறது. முடியாதவர்கள் நல்லெண்ணெயில் காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றலாம். இருப்பினும் எவ்வளவோ செலவு செய்கிறோம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவதற்கு சுத்தமான நெய் வாங்குவதற்காகும் செலவை எவரொருவர் கணக்கு பார்க்காமல் செய்கிறார்களோ அவர்களது கையில் கணக்கு பார்க்காமல் பணம் பொருள் சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே நம் வீட்டு சமையல் அறையில் அன்னபூரணியின் படத்தை வைத்து வழிபட வேண்டும் என சொல்லுவார்கள். அந்த அன்னபூரணியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு நல்லெண்ணெய் மண் அகல் தீபம் ஏற்றி வைத்து தினம்தோறும் வழிபடுவது நம்முடைய வீட்டிற்கு தன தானியத்தை குறைவில்லாமல் கொடுக்கும் என சொல்லப்பட்டுள்ளது.
எவர் ஒருவருடைய வீட்டில் இந்த 5 இடங்களிலும் 5 வகையான தீபத்தை முறைப்படி ஏற்றி வழிபட்டு வருகிறார்களோ அவர்களுடைய வீட்டில் கட்டாயம் பீடை குடிபோகாது என சொல்லப்படுகிறது சாஸ்திரம். ஆனால் இந்த 5 தீபங்களையும் உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்த பின்புதான் ஏற்ற வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் வீடு கூட்டாமல், அழுக்கு துணி துவைக்காமல், பழைய குப்பைகளை நீக்காமல் வீட்டில் துர்நாற்றம் வீசும்போது deepa vazhipadu பலன் அளிக்காது என்பதும் உண்மைதான். தன்னம்பிக்கை உள்ளவர்களும் நம்பிக்கையுள்ளவர்களும் மட்டுமே நம்பிக்கையோடு உங்கள் வீட்டில் இந்த முறைப்படி தீப வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயம் கைமேல் பலனுண்டு என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.